ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2024 நடைபெற்ற TNPSC தேர்வுகளில் UNIT 9 சம்மந்தமாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா UNIT 8 அதுக்கு வந்து 2 வீடியோ அப்படிங்கிறது போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி 2024 ஹிஸ்ட்ரியில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் போய் பாருங்கள். அதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ்லேயும் என்னென்ன கேள்விகள் 2024 கேட்டிருக்காங்கிறதும் பார்த்தாச்சு. இப்போ வந்து UNIT 9 பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 2024 எல்லா டாப்பிக்கும் முடிச்சுட்டு நம்ம 2023 என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு நல்ல ஒரு ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம 2023ஓட கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம் 2024 முடிச்சுட்டு. ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? முதல் கேள்வி பார்க்கலாம். நியூசிலாந்தின் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அப்படின்னு கேட்குறாங்க. நியூசிலாந்தில் ஒரு மசோதா அப்படிங்கிறது நிறைவேற்றிருக்காங்க. அது வந்து எதை பற்றின அப்படின்னு பார்த்தோம்னா புகையில்லா சுற்றுச்சூழலை பற்றியது. ஸோ இந்த சிகரெட் சம்மந்தமான மசோதா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன கூற்றுகள் அந்த மசோதாவில் இடம்பெற்ற கூற்றுகளை வந்து நமக்கு கொடுத்துட்டு இதில் எது சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. முதல் கூற்று பார்த்தோம் அப்படின்னா சட்டம் டிசம்பர் 2022 நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து சரிதான். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா 2008க்கு பின்னாடி பிறந்தவர்கள் வந்து சிகரெட்டோ அல்லது புகையிலையோ வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது மூணாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா புகையிலை தயாரிப்புகளில் நிக்கோட்டினோட அளவு அப்படிங்கிறது குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து மூன்றுமே வந்து சரிதான் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் கேள்விக்கு பார்த்தோம் அப்படின்னா மூன்று கூற்றுகளுமே சரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். ஜூன் 2022 டேஷ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பைகள் இல்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது. அந்த இயக்கத்தோட பேர் என்ன அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஜூன் 2022 தொடங்கியிருக்காங்க. அது வந்து நமக்கு இப்போவும் UNIT 9 கேட்குறாங்க. ஓகேவா? எக்ஸாம் வந்து இப்போ நடந்த எக்ஸாமில் கேட்ட கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த திட்டம் நமக்கு வந்து UNIT 9 பொறுத்த வரைக்கும் திட்டம் சம்மந்தமான கேள்விகள் அதிகமாக இடம்பெறும். ஆனால் 2022 நடந்ததும் இப்போ கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். தூய்மைக்கான மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? தூய்மைக்கான மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது 2022 தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நகர பகுதிகளில் சுத்தத்தை மேற்கொள்வதற்கும் குப்பைகள் இல்லாத பகுதிகளாக மாற்றுவதற்கும் தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து தூய்மைக்கான மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது. ஓகேவா? மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். நிதி அமைச்சகத்தின் செலவின துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? நிதி அமைச்சகத்தோட செலவினத்துறை வந்து ஒற்றுமை வணிக வளாகத்தை ஏற்படுத்துவதற்கு தான் விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? நான்காவது கேள்வி பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் ஏக் பாரத் ஸ்ரதா பாரத் திட்டம் பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கூற்று பார்க்கலாம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 140வது பிறந்தநாள் அன்று அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் அப்படிங்கிறது ஏக் பாரத் ஸ்ரதா பாரத் அப்படிங்கிற திட்டம் பட்டேலோட 140வது பிறந்தநாள் அன்றைக்கு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கூற்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதே இதன் நோக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா மற்ற நாடுகளின் சிறந்த நடைமுறைகளை கற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 2 மட்டும்தான் சரி. அதாவது ஏக் பாரத் ஸ்ரதா பாரத் அப்படிங்கிற திட்டம் பட்டேலோட 140வது பிறந்தநாள் அன்று தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதற்காக, அதன் நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நமது தேசத்தோட ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவது. கொஸ்டின் வந்து இப்படியும் கேட்கலாம், நமது தேசத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதற்கு தொடங்கப்பட்ட திட்டம் என்னன்னு சொல்லிட்டும் கேட்கலாம். ஓகேவா? ஏக் பாரத் ஸ்ரேதா பாரத் அப்படிங்கிறது. ஓகேவா? மூணாவது ஸ்டேட்மெண்ட் தவறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற நாடுகளோட சிறந்த நடைமுறைகளை கற்றுக்கொள்வதற்கான சூழல்களை உருவாக்குதல் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து நம்மளுடைய தேசத்தை பற்றின ஒற்றுமையையும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதற்காக இந்த திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கோம். ஸோ மற்ற நாடுகளை பற்றி இது கற்றுக்கொள்வதற்காக இருக்காது இல்லையா? ஸோ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தவறு அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி பார்க்கலாம். நான்காவது கேள்வி, இந்தியாவில் டேஷ் பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்ப பள்ளிகளில் தான் இந்த கரும்பலகை திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. ரொம்பவே ஃபேமஸான இந்த பிளாக் போர்டு ஸ்கீம் அப்படிங்கிறது யாருடைய பீரியடில் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்தியாவில் ஆரம்ப பள்ளிகளில் தான் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த கரும்பலகை திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸ்கீம் பற்றிக்கே கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் அது எதற்காக அப்படிங்கிறது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார், இது வந்து எது சம்மந்தமான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விதவை மறுமணம். ஓகேவா? அடுத்தது EVR Maniammaiyar நினைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா நினைவு திட்டம். இதற்கான ஏழை விதவை தாயின் பெண்கள் அவங்களுடைய திருமண உதவிக்காக உதவி செய்யக்கூடிய திட்டம் தான் EVR Maniammai நினைவு திட்டம் அப்படிங்கிறது. மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு, நமக்கு வந்து ஷார்ட்டாக அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எதற்கு அப்படின்னா கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கான உதவித்தொகை மற்றும் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கான உதவித்தொகையும், அதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா அந்த கோல்டு காயின் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதை பற்றின திட்டம் தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு திட்டம் அப்படிங்கிறது. அன்னை தெரசா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது எல்லாமே திருமண சம்மந்தமான ஸ்கீம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தர்மாம்பாள் அப்படின்னா விதவைகள் மறுமணம் செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஸ்கீமு. EVR Maniammaiyar அப்படின்னா அந்த விதவை தாயோட பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைகள், விதவை ஏழை விதவை மகளிர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய திருமண உதவிக்காக உதவி செய்யக்கூடிய திட்டம் தான் EVR Maniammaiyar திட்டம். முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னா கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கான திட்டம். அன்னை தெரசா ஸ்கீம் வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அனாதை பெண்களுடைய திருமண உதவிக்கான ஸ்கீம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். டாக்டர் தர்மாம்பாள் அப்படின்னா விடோ ரீமேரேஜ், EVR Maniammaiyar அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாட்டர் ஆஃப் புவர் விடோஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னா இன்டர் காஸ்ட் மேரேஜ், அன்னை தெரசா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஃபன் கேர்ள்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இங்கிலீஷில் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017இல் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழிருக்கும் மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 2017இன் படி ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரியலூர் மாவட்டம். ஓகேவா? ஸோ ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து அரியலூர் மாவட்டம் அப்படிங்கிறது. அடுத்தது எட்டாவது கேள்வி பார்க்கலாம். தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த போர்ட்டலோட நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸ்டேட் லெவலில், அதாவது மாநில அளவில் முழுமையாக குடியிருப்போர், அந்த குடியிருக்கிறவங்களோட தரவுகள், அவர்களை பற்றின அந்த டேட்டாஸை எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணுறக்கூடிய ஒரு ஸ்கீம் தான். அதுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட போர்ட்டல் தான் மக்கள் போர்ட்டல் அப்படிங்கிறது. ஸோ ஒரு போர்ட்டலோ ஒரு செயலியோ இந்த வலைதளம்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ஒன்று தமிழக அரசு தொடங்கியிருக்கு அப்படின்னா அது எதற்காக, அதோடைய பெயர் என்ன, ஸோ அதோடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? எட்டாவது கேள்வி பார்க்கலாம். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுகிறது அப்படின்னா நமக்கு தெரியும் நெல் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி STEP, நம்ம ஸ்டெப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது பெண்களுக்கு எதற்காக பயிற்சி கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெண்களுக்கு பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புக்கான ஆதரவை கொடுக்கக்கூடிய திட்டம் தான் இது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை காப்போம் அப்படிங்கிற ஸ்கீமு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வியை உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து RGSEAG அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வளர் இளம் பருவ பெண்களோட ஒட்டுமொத்த முன்னேற்றம் அப்படிங்கிறது. IGMSY அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கருவுற்ற பெண்கள் மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கான பண உதவி, அதோடைய பெயர் தான் IGMSY. இந்த ஸ்கீமுக்கான நீங்கள் ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறத நெட்டில் தேடி கண்டிப்பாக எழுதி வச்சு படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உஜ்வாலா. உஜ்வாலா ஸ்கீம்ங்கிறது நமக்கு ஈஸியாகவே தெரியும். இழி வணிக தொடர்பு தடுப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உஜ்வாலா அப்படிங்கிறது உஜாலா ஸ்கீமுக்கும் உஜ்வாலா ஸ்கீமுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியணும். ஓகேவா? அடுத்து கேள்வி பார்க்கலாம். இதோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது கிடைக்கல friends. So dash state in India provides breakfast in government schools along with the mid day meals அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காலை சிற்றுண்டி திட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எங்கே தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் தான் தொடங்குனாங்க இல்லையா? நம்ம ஈஸியாக அதை சொல்லிடலாம். ஈஸியான கேள்வி தான், ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு பிரிவினருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? பட்டியல் சாதியினருக்கு 44ம் பழங்குடியினருக்கு 2, மொத்தம் வந்து 46 சீட்டு. அதில் 44 வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி பிரிவினர்களுக்காகவும் 2 சீட் வந்து எஸ்டி பிரிவினருக்காகவும் அப்படிங்கிறது தமிழில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இங்கிலீஷில் எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு எவ்வளோ சீட் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏற்றுமதி தயாரிப்பு குறியீடு 2020இன் படி தமிழ்நாட்டில் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கைக்கு டேஷ் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலைகளுக்கான துறைவாரி ஏற்றுமதி திட்டங்கள் அப்படிங்கிறது. சில கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட நிர்வாகம் சம்மந்தமான கேள்விகள் UNIT 9 பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கேட்பாங்க. ஸோ அதனால் பார்த்து வச்சுக்கணும். ஏற்றுமதி தயாரிப்பு குறியீட்டில் 2020இன் படி அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாட்டோட ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கைக்கு எது வந்து எடுத்துக்காட்டுன்னு கேட்டிருக்காங்க. தொழிற்சாலைகளுக்கான துறைவாரி ஏற்றுமதி திட்டங்கள் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டின் முதல் மகளிர் சபை கூட்டம் என்று நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் மகளிர் சபை கூட்டம்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? 2014 ஜனவரி 12 அன்னைக்கு தான் நடந்திருக்கும். ஓகேவா? இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்காத இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட அளவில் ஏற்றுமதியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சி குழுக்கள் அமைச்சிருப்பாங்க. ஆனால் இதை வந்து ஒரு மாநிலம் மட்டும் அமைத்திருக்காது. அது எந்த மாநிலம் அப்படிங்கிறது தான் கேள்வி. மேற்கு வங்காளம். ஓகேவா? அதாவது வெஸ்ட் பெங்கால் மட்டும் இந்த மாதிரியான வளர்ச்சி குழுக்கள் மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்களை அமைத்திருக்காது. ஓகேவா? அடுத்த கேள்வி, சர்வதேச அளவில் மக்கள் நல அவசரம் கருதி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்த நோயோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. குரங்கு அம்மை, அதாவது மங்கி பாக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த நோயை தான் வந்து உலக சுகாதார நிறுவனம் மக்கள் நல அவசரம் கருதி அறிவிச்சிருக்கோம். ஓகேவா? WHO அப்படிங்கிறது public health emergency of international concern அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கோம். அடுத்த கேள்வி, கிராம பெண்களை மேம்படுத்துவதற்கான மகளிர் திட்டத்தில் 4 முக்கிய கூறுகளில் எது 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி. இது எல்லாமே கிராமப்புற பெண்களை மேம்படுத்துவதற்கான மகளிர் திட்டத்தில் முக்கிய கூறுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி. ஓகேவா? இது நம்ம படிச்சோன்னா ஆன்சர் பண்ணிடலாம். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இந்தியாவில் எத்தனை சதவீதம் முக்கிய தொழிலாளர்கள் வேளாண்மை மற்றும் அதன் துணை துறைகளில் பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, அதாவது வேளாண் துறைகளிலும் அதன் துணை துறைகளிலும் பணியாற்றக்கூடிய மக்கள் வந்து எத்தனை சதவீதம் அப்படிங்கிறது தான் கேள்வி வந்து கேட்டுருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 48.9%. ஓகேவா? 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தான் நமக்கு டேட்டாஸ் அப்படிங்கிறத கேட்பாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இன்னும் சென்சஸ் அப்படிங்கிறத எடுக்கலை. ஸோ அதனால் அந்த டேட்டாஸை வந்து நீங்கள் ஒரு தடவை எடுத்து ரிவிஷன் பண்ணிவிடுங்க. 2011ஆம் ஆண்டோட எழுத்தறிவு விகிதம் முதல்ல இருக்கிறது எது, கம்மியாக இருக்கிறது எது, பாலின விகிதம், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது எல்லாமே நம்ம வந்து படித்து வச்சுக்கணும். ஓகேவா? மகப்பேறு, அந்த மகப்பேறு பிறப்பு வீதம், அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கோவாக்சின் அப்படிங்கிறது. தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படிங்கிறது. ஓகேவா? பொருளாதாரம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் தமிழில் படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதாவது தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது, பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையின் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டேஷ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டாவது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன், திருச்சிராப்பள்ளி சந்திப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம், பரபரப்பான ரயில் நிலையம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எது ஒன்று பொதுத்துறை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ரயில் நமக்கு போக்குவரத்து அப்படிங்கிற டாபிக் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ரயில்வே தலைமையிடங்கள் அப்படிங்கிறது நமக்கு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ரயில்வே ஸ்டேஷன் அது தலைமையிடம் எங்கே இருக்குது, அது எல்லாமே நீங்கள் வந்து புக்கில் நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஓகேவா? Second largest railway station and இன்னொன்று என்ன சொல்லிருக்காங்க, பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிற மாதிரியும் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு அப்படிங்கிறது. கீழ்கண்டவற்றில் எது வந்து பொதுத்துறை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்எல்சி, செயில், பிஎஸ்என்எல் இது எல்லாமே பொதுத்துறை நிறுவனம். டிஸ்கோ அப்படிங்கிறது மட்டும் not a public sector. அடுத்த கேள்வி பார்க்கலாம். சுய உதவி குழுக்கள் என்ற தலைப்பில் சரியான வாக்கியங்கள் எவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். பெரும்பாலான சுய உதவி குழுக்கள் 10 முதல் 20 பெண் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இது வந்து சரிதான் இல்லையா? ஒரு சுய உதவி குழு அந்த குரூப்பில் வந்து 10லேருந்து 20 பெண் உறுப்பினர்கள் இருப்பாங்க. அடுத்தது சுய உதவி குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. ஆமாம் இல்லையா? ஸோ அவர்களுடைய சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சுய உதவி குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்து கொள்ள முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களே தான் அவங்கள நிர்வகித்து கொள்கிறார்கள் இல்லையா? ஸோ 3 மட்டும் தவறு, 1, 2 அப்படிங்கிறது சரி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ்கண்ட தொடர்களில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நீலகிரி அப்படிங்கிறது. இதான் நான் சொன்னேன் இல்லையா, 2011ஆம் ஆண்டின் சென்சஸ் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் அந்த கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க. அது வந்து மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக எங்கே இருக்குது, குறைவாக எங்கே இருக்குது அப்படிங்கிறது. மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாவட்டம், மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக உள்ள மாவட்டம், ரெண்டுமே நீங்கள் வந்து படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இதில் வந்து ஆன்சர் குறைவாக இருக்கிறது கேட்டிருக்காங்க. ஆன்சர் நீலகிரி அப்படிங்கிறது. ஓகேவா? தமிழ்நாட்டில் கேட்டிருக்காங்க. புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம். ஓகேவா? ஆன்சர் வந்து சென்னை. NH 44 தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரில் இருந்து டேஷ் வரை செல்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. NH 44 அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோட ரொம்ப நீளமான லாங்கஸ்ட் ஹைவே இன் தமிழ்நாடு. ஓகேவா? அது வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் செல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓசூர்லேருந்து எது வரைக்கும் செல்லுதுன்னு கேட்குறாங்க. கன்னியாகுமரி வரைக்கும் செல்கிறது. அடுத்த கேள்வி, பிரிட்டிஷ் அரசாங்கம் மறைமுகமாக இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு உதவியது அவையாவன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பாடசாலைகளை நாடு எங்கிலும் நிறுவியதன் மூலம், புதிய தொழிற்சாலைகளை அமைத்ததன் மூலம், புதிய தேவாலயங்களை நிறுவியதன் மூலம், போக்குவரத்து வசதி செய்ததன் மூலம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு உதவியது பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 4 மற்றும் சரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது பரவலான மாறுபாடுகளை காட்டும் மாநிலங்களை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது ஒப்பீட்டு அளவில் குறைந்த வருமானத்துடன் உயர் மனித வளர்ச்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேரளா. ஓகேவா? அடுத்தது அதிக வருமானத்தில் குறைந்த மனித வளர்ச்சி அப்படிங்கிறது ஹரியானா மாநிலம். வேகமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மெதுவான மனித வளர்ச்சி அப்படிங்கிறது ராஜஸ்தான். பரஸ்பர மந்தமான வளர்ச்சி மற்றும் மனித வளர்ச்சி அப்படிங்கிறது பீகார். ஓகேவா? இதில் ரெண்டு ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ண முடியும், ராஜஸ்தான், பீகார். ஓகேவா? அதை வச்சு நம்ம ஆன்சர் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம். அடுத்த கேள்வி, கலைஞர் கருணாநிதி அவர்களின் 97வது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு டேஷை உருவாக்குவதாக அறிவித்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். A high class super multi speciality hospital at Chennai அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மலையாளம் அப்படிங்கிறது. ஓகேவா? நம்மளுடைய தமிழ் மொழி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த நமக்கு பாலிட்டி புக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ் மொழி எப்போ செம்மொழியாக அறிவித்தாங்க, அதுக்கப்புறம் அறிவித்த மொழிகளோட ஆண்டுகளின் அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் UNIT 9லேருந்து 2024 நடைபெற்ற கேள்விகள் தான் பார்த்துருக்கோம். UNIT 8 பார்த்தாச்சு, UNIT 9 பார்த்தாச்சு, ஹிஸ்ட்ரியும் நம்ம வந்து வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எக்கனாமிக்ஸும் போட்டாச்சு. ஸோ இதற்கு அடுத்தது ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வந்து போட போகிறோம். அடுத்தது 2023 நடைபெற்ற எக்ஸாம்ஸோட கொஷினும் நம்ம டாபிக் வைஸாக பார்க்க போகிறோம். அதாவது பாலிட்டி, ஜியாகிரஃபி அந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.